ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடலை அப்படின்னா அது பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுடைய எதிர்காலத்தையே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அது மட்டும் இல்லாது வீரர்களுக்கு இதனால் சம்பள பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோயப் அக்தர் வைத்திருக்கக்கூடிய நிபந்தனை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். கிரிக்கெட் போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதுறாங்க அப்படின்னாலே அது வந்து எந்த ஒரு தொடராக இருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு வந்து தொற்றிக்கொள்ளும். அதே அதே போல் களத்தில் விளையாடக்கூடிய வீரர்களும் பார்த்தீங்கன்னா மிகவும் ஆக்ரோஷமாகவும் உணர்ச்சி வசபூர்வமாகவும் விளையாடுவாங்க. இதனால் இந்த போட்டியை காண்பதற்கு உலக ரசிகர்கள் அனைவருமே ரொம்பவே ஆவலோடு வந்து இருப்பாங்க. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி முதல் முதலாக ஐசிசி போட்டியில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தி அந்த கோப்பையை வந்து கைப்பற்றினாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருபது போட்டிக்கான உலகக்கோப்பையின் லீக் போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தியிருந்தாங்க பாகிஸ்தான். இரண்டு அணிகளும் சமபலத்தோடு திகழ்ந்ததன் காரணத்தினால அடுத்தடுத்து நடந்த உலகக்கோப்பை போட்டிகளில் இந்த இரண்டு அணிகள் மோதிக்கொண்ட போட்டிகள் எப்போதுமே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தும். இந்த நிலைமையில தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி பார்த்தீங்கன்னா சட்டப்படி பாகிஸ்தானில் தான் வந்து நடந்திருக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தானில் வந்து நடந்துச்சு அப்படின்னா பாதுகாப்பு குறைபாட்டின் காரணத்தினால இந்தியா வந்து அங்கு பங்கேற்காது அப்படின்னு ஏற்கனவே இந்திய கிரிக்கெட் கவுன்சில் வந்து அறிவிச்சிட்டாங்க. இதனால் இந்திய அணி விளையாடும் போட்டியை மட்டும் துபாயில் நடத்த வேண்டும் அப்படின்னு இந்திய கிரிக்கெட் கவுன்சிலில் இருந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் பண்ண முடியாது, அதே போல் இங்கே நடக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபியை வேறு எங்கும் மாற்றவும் கூடாது அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா ஐசிசியிடம் கோரிக்கை வச்சுருந்தாங்க. இதனால் தற்போது என்ன செய்வது அப்படின்னு புரியாமல் ஐசிசி ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் டிராபி நடத்துனாங்க அப்படின்னா இந்தியா பங்கேற்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் பாகிஸ்தானில் நடத்த வேண்டிய சாம்பியன்ஸ் டிராபியை வேறு நாட்டுக்கு நடத்தினா கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி அந்த தொடரில் பங்கேற்காது அப்படின்னு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுதான் தற்போது அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் நாட்டிலேயே இந்திய கிரிக்கெட் அணிக்கு அதிகமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. தற்போது இந்திய அணி வந்து இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்று பாகிஸ்தானில் விளையாண்டாங்க அப்படின்னா அது வந்து பாகிஸ்தான் நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு நன்றியை ஆற்றுவது போல இருக்கும். அது மட்டும் இல்லாது இதன் மூலமாக ஐசிசி மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு கிரிக்கெட் போர்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து விளையாடுவதன் மூலமாக சுமார் எட்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும். அப்படி இந்தியா மட்டும் விளையாடலை அப்படின்னா பல்லாயிரம் கோடி கணக்கில் தற்போது நஷ்டம்தான் வந்து ஏற்படும். இதையெல்லாம் மனதில் வைத்து கண்டிப்பாக இந்திய கிரிக்கெட் கவுன்சில் வந்து இதை மறுபரிசீலனை செய்து இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் அவங்க பங்கேற்று விளையாடுவதற்காக பாகிஸ்தான் வர வேண்டும். வீரர்களுடைய பாதுகாப்புக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. மற்ற நாட்டு வீரர்கள் எப்படி பாகிஸ்தானில் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு போகிறாங்களோ அதே போல் இந்திய வீரர்களும் ரொம்பவே சேஃபாக வந்து விளையாடிட்டு போவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வீ முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் பார்த்தீங்கன்னா தற்போது கோரிக்கை வச்சிருக்காங்க. இருந்தாலும் இதுவரைக்குமே இந்திய கிரிக்கெட் கவுன்சில் இதற்கு இதுவரைக்கும் செவிசாய்க்கவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.